வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி மகர ராசிக்கான புத்தாண்டு பலன், விசுவாவசு வருடம், அதாவது உலக நிறைவு ஆண்டுக்கான பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு ராகு பகவானும் 8ஆம் இடத்திற்கு கேது பகவானும் வருகிறார்கள். 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி வருகிறார். அதாவது ஏழரை சனியிலேருந்து முழுமையான விடுதலை பெற்று பெருமூச்சு விடும் சிறப்பான காலம் இது. முழுமையான விடுதலை பெற்றுட்டீங்க. உங்களுடைய சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். பொதுவெளியில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெறுவீர்கள். ஆனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவ்வப்போது வந்து போகும் காலம். 6ஆம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால நன்மையும் தீமையுமான பலன்கள் மாறி மாறி நடைபெறும் காலம். உங்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தை தக்க வச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த அடகு வைக்கிறது, யாருக்காவது இரவல் கொடுக்கறது இதெல்லாம் தவிர்த்துருங்க. தங்கம் உங்கள் கைவிட்டு போகும் வாய்ப்புகள் உள்ளது. தொழில் செய்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். முயற்சிக்கேற்ற முன்னேற்றம். நல்லா முயற்சி பண்ணுங்க, நல்ல முன்னேற்றம் காணுங்கள். குலதெய்வ வழிபாடு, அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் தெய்வ அனுகூலத்தை மேலும் சிறக்க செய்யும் காலம் இது. சனியோட சேர்ந்த சுக்கிரனால எந்த ஒரு நல்ல விஷயங்களும் எடுத்தோம் டக்குன்னு முடிஞ்சிட முடியாது. கொஞ்சம் காலம் தாழ்த்தி தடை தாமதங்கள் ஏற்பட்டு நடக்கும். ஆனால் நடந்து முடிஞ்சாலும் ஸ்திரமாக இருக்கும். கைக்கு கிடைச்ச பொருள் ஸ்திரமாக இருக்கும். அது மாதிரியான ஒரு அமைப்பு. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் நல் வாய்ப்புகள் அமையும். யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பாம எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற குறளுக்கு ஏற்ப அதை தாரக மந்திரமாகவே எடுத்துக்கிட்டு உங்களுக்கு கிடைக்கிற விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. அது சிறப்பை தரும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 10, 12 மற்றும் 2ஆம் இடங்களை பார்ப்பதால் சிலர் குடும்பத்துடன் வெளிநாடு சுற்றுலா செல்லும் நல் வாய்ப்புகள் அமையும். எங்கு போனாலும் உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் காலம். சிலர் தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கப் பெறுவார்கள். ராகு பகவான் 2ஆம் இடத்துக்கு வர்றதுனால குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடும். அதை கொஞ்சம் கவனமாக மெடிக்ளைம் அதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கிட்டு சமாளி. தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் வந்து நீங்கள் தேடியெல்லாம் போவேணாம், அதுவே உங்களை இருக்கும் இடம் தேடி வரும். கவனமாக கையாளுங்கள். சுப காரியங்களுக்காக சுப செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் சிலருக்கு ஏற்படும். பரிகாரம்: அரச மர கன்று வாங்கி சிவன் கோயிலில் வைக்கிறது சிறப்பான பரிகாரமாக அமையும். வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் காளியம்மனை வழிபட தடைகள் அகன்று வாழ்க்கை மேலும் சிறப்பாக இருக்கும். சுயம்பு விநாயகரை வழிபட வினைகள் அகன்று சிறப்பை காணலாம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.